ஒரு டீஸ்பூன் எண்ணெயை விட்டு வரமிளகாயை வறுத்துக்கலாம். தனியா வறுத்துக்கலாம். அதே எண்ணெயில் பூண்டையும் வறுத்துக்கலாம். மூணுத்தையும் தனித்தனியாக வறுத்து தனித்தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. ஆற விட்டுடலாம். நல்லா ஆறின பிறகு ஒரு மிக்சி ஜாரில் வரமிளகா தனியா ரெண்டுத்தையும் ஒன்றா போட்டு கோர்ஸாக பொடி பண்ணிக்கலாம். அடுத்தது பூண்டு, தேவையான அளவு உப்பு சேர்த்து விப்பர் மோடில் ஒன்றும் பாதியமாக பொடி பண்ணி எடுத்துக்கலாம். அரைச்ச பொடியை ஒரு பாத்திரத்தில் மாற்றி எடுத்து வச்சுக்கலாம். ஒரு 4 டீஸ்பூன் எண்ணெயை விட்டு கடுகு, உளுத்தம்பருப்பு, பெருங்காயம், கருவேப்பிலை தாளித்து இந்த பொடி மேலே போட்டுடலாம். சூப்பரான ஒரு தனியா பூண்டு பொடி ரெடி ஆயிடுச்சு.
இந்த பொடியை இட்லி, தோசை, கேழ்வரகு தோசை இது கூட வச்சு சாப்பிடும்போது நல்ல ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.